أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து பேசுகிறார். யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக ஆக்கிய ஒன்றை நீங்கள் ஏன் ஹராமாக ஆக்கிவிட்டீர்கள்? தபுத்தகை மர்லாத்தி அஸ்வாஜிக்க, அதையெல்லாம் உங்களுடைய மனைவிமாருடைய சந்தோஷத்திற்காக அப்படி செய்து விட்டீர்கள். வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் உங்களை வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பேரருளாளனாகவும் இருக்கின்றான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அசர் தொழுகைக்கு பிறகு அவங்களுடைய மனைவியான ஜைனப் பின்த் ஜஹ்ஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு அப்பப்போ போவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்த மனைவிமார்கள்ல ஏக காலத்துல ஒரு நாளைக்கு ஒரு மனைவியினுடைய வீட்டுல இருப்பாங்க. ஆனா ஒரு சில குறிப்பிட்ட காலத்துல தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அசருக்கு பிறகு ஜைனப் பின்த் ஜஹ்ஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அங்க போனாங்க, அந்த மனைவியார் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க தேனு கொஞ்சம் நிறைய கிடைச்சதுன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்ததுமே தேனை தண்ணீர்ல அடிச்சு நல்லா அப்படியே சர்பத்து மாதிரி போட்டு ஜில்லுன்னு பானை தண்ணியில வச்சு அப்படி கொடுப்பாங்க. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி குடிப்பாங்க. அதனால தினம் அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
இதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் தெரிந்து வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ் தினம் அந்த அம்மா வீட்டுக்கு போறாங்க. அது ஒரு மனைவி தான், இவங்க ரெண்டு பேரும் ஒரு மனைவி தான். அந்த வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. அது போகிறத தடுக்கணும். நம்ம வீட்டுக்கெல்லாம் வராம அங்க மட்டும் போயிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த சின்ன பொறாமை இருக்கும் இல்லையா? அந்த பொறாமையின் அடிப்படையில் அங்க போறதை தடுக்கணும். என்ன செய்யறதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, ஆயிஷா அம்மாவும் ஹப்சா அம்மாவும். இப்ப பேசி கொண்ட போது ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தாலும் என் வீட்டுக்கு வந்தாலும் ஒண்ணு சொல்லணும். என்ன? உங்க வாயிலிருந்து கருவேல மரத்தினுடைய பிசுனு வாசனை அடிக்குது. இந்த முருங்கை மரத்துல இருந்து ஒண்ணு வடியும் இல்லையா பிசுனு, அந்த மாதிரி கருவேல மரத்துல இருந்து ஒண்ணு வடியும். கருவேல மரத்தினுடைய பிசுன் வாசனை அடிக்குது அவங்க மேல அப்படின்னு நீ சொல்லு. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க பதில், அதுக்கு நீ ஏதாவது ஒரு பதில் சொல்லிக்க, இந்த சந்தேகத்தை மட்டும் நீ கிளப்பி விடு என்று ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டாங்க. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்ஸாம்மா வீட்டுக்கு போயிருக்கும் போது, ஹப்ஸாம்மா உமர் ரலியல்லாஹு மகள், யார் சொல்லலாம், உங்களுடைய வாயிலிருந்து கருவேல மரத்துடைய பிசுன் வாசம் அடிக்குதே, ஏதாவது சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, நான் ஜைனப் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு தேனுன்னு சொல்லி கொடுத்துச்சு, சாப்பிட்டேன், நல்லாதான் இருந்துச்சு, வாடகை அடிக்குது, இனிமேட்டு நான் அந்த தேனையை சாப்பிட மாட்டேன். பொம்பளைங்க எப்படியெல்லாம் ஒரு சூழ்ச்சி செய்யறாங்க பாருங்க. எல்லா ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் தான், சஹாபாக்கள் தான், இருந்தாலும் அந்த பெண்களுக்கே உண்டான அந்த மனநிலைகள். அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நான் இனிமேல் மட்டும் சாப்பிடவே மாட்டேன், சத்தியமா தேனை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சொன்னதுதான் தாமதம். அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து வசனத்தை இறக்கி விட்டாங்க. நபியே, அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருக்கான் தேன் சாப்பிட்றதுக்கு, நீங்க உங்க பொஞ்சாதிகள் உடைய மனசு நோகக்கூடாது என்பதற்காக, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வாடை அடிக்குதுன்னு சொல்றாங்களே, நோகக்கூடாது என்பதற்காக நீங்கள் ஹராமாக்கி விட்டீர்களா, சத்தியம் செய்கிறீர்களா, நீங்கள் செய்தது தவறு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பிவிட்டார். வசனத்தை அருளிட்டார். அதுக்கப்புறம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு பரிகாரம் கொடுத்து அந்த சத்தியத்தை முடித்ததாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் வந்து நமக்கு எதை ஹலால் ஆக்கியிருக்கிறானோ அதை நம்ம ஹராமாக்கி கொள்ளக்கூடாது. அல்லாஹ் எதை நமக்கு ஹராமாக்கி இருக்கிறானோ அதை நம்ம அனுபவிக்க கூடாது.
அது உடுத்துகிற பொருள்களாக இருந்தாலும், உண்ணுகிற பொருள்களாக இருந்தாலும், பார்ப்பவைகளாக இருந்தாலும், கேட்பவைகளாக இருந்தாலும், நுகர்பவைகளாக இருந்தாலும், எதெல்லாம் அனுமதிச்சிருக்கிறானோ அதை அனுமதிக்க வேண்டியதான், அனுபவிக்க வேண்டியதுதான். எதை அல்லாஹ் அனுமதிக்கலையோ ஹலாலாக்கலையோ அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். முழுமையாக தம்முடைய வாழ்நாளிலிருந்தே அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் சட்டம். ஜுஹுது பின் மதுரப் என்கிற ஒரு நபித்தோழர் கூறுகிறார், இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்துல கூஃபாவினுடைய ஆட்சியாளராக இருந்த அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு தஆலா அவங்க கூஃபாவுக்கு பகல் நேரத்துல வந்திருந்தாங்க. ஒரு நாள் அங்க வந்திருக்கும் பொழுது அங்க இருந்த தோழர்கள் அதாவது அபு மூசா அஷரி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்காக வேண்டி அருமையான கோழியை சமைச்சு சாப்பாடு அருமையா செஞ்சு வச்சிருந்தாங்க. அப்ப சாப்பாடு எல்லாம் இருக்கு, கோழி அப்படியே சூப்பரா வறுத்தோ பொரிச்சியோ வைக்க பரிமாறப்பட்டிருந்தது. அபு மூசா ரலியல்லாஹு அவங்க அதை எடுத்து அப்படியே சாப்பிட்டாங்க. அப்ப அந்த பள்ளிவாசல்ல சில பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதை ஒரு சஹாபியை கூப்பிட்டாங்க. அங்க நின்றுட்டு இருந்த ஒருத்தரை கூப்பிட்டாங்க, நீங்களும் வாங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அப்ப அவரு பக்கத்துல வந்து பார்த்தாரு கோழிக்கறி. கோழிக்கறியை பார்த்துட்டு, இருக்கட்டும் நீங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டார். இன்னி ராய்த்துஹு ஏக்குலு ஷைன் ஃபகதிர்த்துஹு, கோழி என்னென்னத்தையோ சாப்பிடுது, அதனால எனக்கு கொஞ்சம் அருவருப்பா இருக்கு அப்படின்ட்டார். நாட்டுக்கோழி அப்படித்தானே, எல்லாத்தையும் தானே சாப்பிடும், அதுல ஒரு வாய் அதுல ஒரு வாய் அதுல ஒரு வாய் தானே வைக்கும், அதனால எனக்கு அருவருப்பா இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டார். பெருமானார் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இன்னி ராய்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாக்குலுஹு, நான் சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோழிக்கறியை சாப்பிடுவதை நான் பார்த்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் சாப்பிட்ட உடனே நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்றியா என்று அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. இன்னி ஹலத்துல்ல ஆக்குலுஹு, இல்ல நான் இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் வேற பண்ணிட்டேன், கோழிக்கறியெல்லாம் சாப்பிடுறது இல்லை, நான் சத்தியம் வேற பண்ணிட்டேன். அதாவது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இந்த சத்தியத்தை நீ முறித்து விடு, அல்லாஹ் ஹலாலாக்குனா கூட நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது, இந்த சத்தியத்தை முறித்து விடு. முறித்து விட்டு அதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு, நோன்பு வைக்கணுமா நோன்பு வச்சுட்டு, அதாவது பிறகு சாப்பாடு கொடுக்கணுமா சாப்பாடு கொடுத்துட்டு, ஆடைகள் கொடுக்கணுமா ஆடைகளை கொடுத்துட்டு, இந்த சத்தியத்தை முறித்து விடு. அதற்கு பிறகு இந்த கோழிக்கறியை நீ சாப்பிடு சில பொருள்களை நம்ம சாப்பிட்டோம்னா அலர்ஜி வந்துடும், வாந்தி எடுப்போம், அந்த வாடை பிடிக்காது, நமக்கு ஒவ்வாமை ஏற்படும், அது பிரச்சனை இல்லை. ஆனா எதுவுமே ஏற்படாம நான் இதை சத்தியமா சாப்பிடவே மாட்டேன் என்று சொல்வதுதான் தப்பு. தான் சொல்வது மட்டும் இல்லாம அந்த கொள்கையில உறுதியாக இருந்து கொண்டு மற்றவங்களையும் சாப்பிட விடாம தடுக்கிறது இருக்குதே, தப்பு. சில பேர் நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை கீரை சாப்பிட மாட்டேன். சில பேர் இந்த மாதிரிலாம் சில பழக்க வழக்கங்கள் சில பேர்கிட்ட இருக்குது. அதெல்லாம் தவறானது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எதை ஹலாலாக ஆக்கி இருக்கிறார்களோ அவைகள் அனைத்துமே நாம் பயன்படுத்த வேண்டும். எதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஹராமாக ஆக்கி இருக்கிறார்களோ அவைகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் 100% உண்மையான ஒரு செய்தி. அதே போல ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஒரு சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸ. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க. அங்க போயிருக்கும் பொழுது அவங்களுக்காக ஆட்டினுடைய பால் மடி இருக்கும் இல்லையா, பெண் ஆட்டினுடைய பால் மடி, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வெறும் கொழுப்பு மாதிரியே அந்த கறி இருக்கும், கொழுப்பு மாதிரியே அந்த கறி இருக்கும். அந்த கறியை மட்டும் அழகா சமைச்சு உப்பு கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க, அந்த கறியை கொஞ்சம் வச்சிருக்காங்க பால் மடியை. ஃபஜஅல யகுலு ஃபதஸல ரஜுலும் மினல் கௌமி. இது ஒரு ஆட்டினுடைய கறி மட்டும் இல்ல, பல பால் மடிகள் வைக்கப்பட்டு சுத்தீக உட்கார்ந்து சஹாபாக்கள் மற்றவங்க சாப்பிடுறாங்க. ஒருத்தர் வந்து அந்த சபையில உட்கார்ந்து அந்த கறி என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டார். ஃபதஸல அந்த இடத்துல எந்திரிச்சு விட்டார். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நாவலு மா ஹுப்புக்கும் மா சாஹிபுக்கும், அவர் அழைச்சி என்ன ஆச்சு உங்களுக்கு? லா உரீது, எனக்கு அதுல சாப்பிடுறதுல விருப்பம் இல்லை. சாயிமோன், நீங்க என்ன நோம்பாளியா? என்ன ஆக்குது தர்மன் அபதான்? இல்ல, நான் நோம்பாளிலாம் இல்ல. அப்புறம் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்ல ஹரம் தான் ஆக்குல தரன் அபதா, நான் எப்பொழுதுமே பால் மடியை சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டேன். இப்னு மசூத் இல்லாதவங்க அவங்க சொல்றாங்க, இன்ன ஹாதா மின் குத்துவாத்தி ஷைத்தான் ஃபத்இம் வ கஃபிர் அன் யமீனிக. நீ செஞ்சிருக்கிற சத்தியம் இருக்குதே, அது ஷைத்தானுடைய சத்தியம், ஷைத்தானுடைய அடிச்சுவடு. நீ ஷைத்தானை பின்பற்றுகிறாய். இந்த சத்தியத்தை நீ முறித்து விட்டு அதுக்கான கஃபாராவை கொடுத்து விட்டு நீ உடனே இதை சாப்பிடு. ஏன்னா அல்லாஹ் ஹலாலாக்கணும் உன்னை, நீங்க ஹராமாக்காதீங்க என்று ஹதரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்வதாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. அல்லாஹ் உங்களுக்கு பூமியில ஹலாலானத சுத்தமானத ஆகுமாக்கி இருக்கிறான், அதையெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. வலா தத்தபியு ஹுத்வாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். ஏன்னா அல்லாஹ் அனுமதிச்ச உடனே நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடாது. இன்னகுலக்கும் அதுவுல் முபீன், இந்த ஷைத்தான் இருக்கிறானே உங்களுக்கு மிக எதிரியாகவும் தெளிவான வழிகேடனாகவும் இருக்கிறான், அவனை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். அதனால அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை நம்ம ஹராமாக்கிடக்கூடாது, நம்ம சாப்பிட மாட்டோம் என்றெல்லாம் நாம் சொல்லிவிடக்கூடாது. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குதிகாலில் வலி, குதிங்கால் இருக்கு இல்லையா, அதுல ரெண்டுலேயும் வலி, கடுமையான வலி, ரொம்ப நாளா வலி. அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த குதிகால் வலி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, சிவப்பு வகை இறைச்சிகளை அதிகமா சாப்பிட்டோம்னா குதிகால் வலி வரும். மாட்டுக்கறி, ஒட்டகக்கறி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோம்னா குதிகால் வலி கொஞ்சம் அதிகமா வரும். ஏன்னா அதுல ஒரு வகையான ஆசிட் அதிகமா இருக்கு, அது எல்லாம் அந்த குதிகாலில் தான் வந்து ஒண்ணு சேரும். அதனால அந்த எரிச்சல், அதனால கொஞ்சம் அரிப்பு, நமைச்சல்லாம் வரும் அந்த இறைச்சி அதிகமாக சாப்பிட்டோம்னா. ஹசரத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அதனால அவங்க சாப்பிடாமலே இருந்தாங்க. சாப்பிடாம இருந்தது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்தாங்க. சாப்பிடாம இருந்தது மட்டும் இல்லாம இதை தான் சாப்பிடுவதில்லை என்பதினால் தனக்கு தானே அதை ஹராமாக்கிக்கிட்டாங்க. நான் இனிமேல் மட்டும் சத்தியமா ஒட்டக பாலை குடிக்க மாட்டேன், ஒட்டக இறைச்சியை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்றான், பனு இஸ்ரவேலர்களுடைய விஷயத்துல அவங்க எதை ஹலால் ஆக்குனாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு ஹலால், எதை அவங்க ஹராம் ஆக்கிக்கிட்டாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு ஹராம். நமக்கு வந்து இன்னது ஹராமு இன்னது ஹலால்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்து அப்படி இல்லை. நீ எதை ஹராம் ஆக்கிக்கிறியோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். நீ எதை ஹலால் ஆக்குறியோ அதை நான் ஏத்துக்கிறேங்கிறான் அல்லாஹ்.
அப்படி ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டகத்தினுடைய இறைச்சியை சாப்பிட மாட்டேன், ஒட்டகத்தினுடைய பாலை நான் சாப்பிட மாட்டேன் என்று அவர்கள் ஹராமாக ஆக்கி கொண்டதின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அதை ஏற்றுக்கொண்டதாக திருக்குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகைகளில் எல்லாம் நாம் விரும்பினதை ஹலால் ஆக்குறதோ விரும்பாததை ஹராமாக ஆக்குவதோ இருக்கக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கு எதை ஹலாலாக ஆக்கி இருக்கின்றானோ அதை நாம் அனுபவிக்க வேண்டும். எதை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கு ஹராமாக ஆக்கியிருக்கின்றானோ அவைகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஹலால்களை விட்டும் ஹலால்களை பயன்படுத்துவதற்கும் ஹராம்களிலிருந்து விலகி வாழ்வதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. இதை பத்தி திருக்குர்ஆன் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சொல்லும் பொழுது, குல்லு தஆம கான ஹில்லலி பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களுக்கு எல்லா வகையான உணவுகளும் அனுமதிக்கப்பட்டிருக்குது. இல்லாமா ஹரம இஸ்ராயீல் அலா நஃப்ஸிஹி, அவங்க தனக்கு தானே எதை ஹராமாக்கி கொண்டார்களோ அவைகளை தவிர என்று சூரத்து ஆல் இம்ரான்ல 93வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களை அருளி இருப்பது போன்று முழுமையாக பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.